வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல் மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று இந்த வசந்த படிக்கும் போதே உற்சாகம் ஆயின வீட்டுக்கெல்லாம் போனீங்க சொல்லியிருப்பாங்க ஆ உங்களை சொன்னாங்களோ இல்லையப்பா என்ன சொன்னாங்க எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் ஆ ஊறுபட மாட்டேன் விலங்க மாட்டேன் சொல்கிறாங்களா இல்லையா ஆகாது போகாது வராது உங்கள் அப்பா அம்மா அப்பா அம்மா எங்கள் அப்பா அம்மாலாம் அப்படி கிடையாது ஒரு சின்ன மிஸ்டேக்னா கூட யூஸ்லெஸ்ன்னு சொல்லி வர்றாரு எங்கள் அப்பா அதனால் வீடு கட்டுக்கிறோம் ஆகாதுன்றது தள்ளிடக்கல்லை அந்த யூஸ்லெஸ்ஸுங்கள்தான் என்ன பண்ணுறாரு ஆண்டவர் மகிமியாக ம் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார் பலவீனங்களை தெரிந்து கொண்டார் அப்புறம் உள்ள உலக லாபமாக இல்லாத விலையில் அற்பமாக என்ன பண்ணுறது தெரிந்து கொண்டாருக்குது ஆனால் கொண்டு என்ன பண்ணார் நம்மளை கிறிஸ்துவை கொண்டு வந்து நம்மளே மூளை கொல்லையாக்கிறேன் அதுதான் டாப்பு அதுதான் ஆண்டவனுடைய அதிசயம் ஆமாம் ஆகாது போகாது வராது விலகாது தெரிஞ்சாக்கா கவலைப்படாத கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ள போகிறேன் அந்த கிறிஸ்துவை தேவனுக்கு முழு உலகம் கொடுத்துக்கிட்டாக்கா சீர்பார்த்தா அது நீ தான் மூளைக்கெல்லாம் உலகத்துக்கு உலகத்துக்கே தேசத்துக்கே குடும்பத்துக்கே அப்போ நம்ம கிறிஸ்து குழுனா அவங்க சொல்றதுல அவங்க சொல்ற மாதிரி நம்ம தான் விளக்காதுதான் அதான் விலங்க மாட்டான் பாவத்தின் சம்பளம் மரணத்தை தான் தேவனுக்கு உலகத்துக்கு அவனும் விளங்க மாட்டா குடும்பம் சமுதாயம் விளக்காது நீ கிறிஸ்து குழு வரீன்னா ஆகாதுன்னு தள்ளின நீ நீதான் மூளைக்கல் ஆகிடுவே குடும்பத்துக்கே ஒலி உலகத்துக்கே ஒலி அதான் இங்க சொல்றாரு வீடு கட்டுக்கிறோம் ஆகாதுன்ற தள்ளிலக்கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று அதனால் உங்களை யாராவது ஆகாது போகாது வராது விலகாதுன்னாக்கா உள்ளத்தில் நான் கிறிஸ்துக்குள்ளே வர போகிறேன் அந்த இயேசு சர் இயேசு ரத்தத்தை தேவனுக்கும் அகில உலகத்துக்கு நான் வெளிப்படுத்த போகிறார் ஒரு ஆள் பாய்க்கூடாமல் அந்த கிறிஸ்து ஆகாதவர் கிடையாது அவர் மகிமியானவர் மகத்துவமானவர் அவர் தேவி நீதி உயிர்ந்தது பரலோக உட்பட்டவர் அவர் தான் திருநூற்றி ரெண்டாவது நபர் அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கணும்னா நீ தான் மூளைக்கல் என்னை பீட் பண்ண முடியாது யார் மேட் என்ன பேர் கொள்ள முடியாது என்னை ஜெயிக்கவே முடியாது மூளைக்கே தலைக்கெல்லாம் ஆகிடுவான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு கையை தட்டியா லேலியா அப்போ வீடு கட்டுக்கிறவர்கள் கேர்ள்ஸ் யார் படிக்க மார்க் பன்னெண்டு பத்து வீடு கட்டுகிறார் ம் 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 இங்கிலீஷ் பைபிள் இங்கிலீஷ் பைபிள் வச்சுக்கிறீங்களா சூப்பராக இருக்கு அது கூட அப்போ வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலை கண்ண படிக்க படிக்க உற்சாகமாக இருக்கு அதனால் ஆகாதுங்களும் வாய்ந்துடலாம் மூளைக்கு தலைக்கெல்லாம் நீங்கள் வாங்கலாம் அதனால தான் பவுல் சொன்னார் கிறிஸ்துவுக்குள் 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 கிறிஸ்துவுக்குள்ளே சொன்னால் பாரு ஃபுல்லாக கிறிஸ்துக்கள் நீங்கள் புது சிஸ்டி கிறிஸ்துக்குள் வழக்கெல்லாம் கிறிஸ்துக்கள் எல்லாம் புதிதாயின நிருபம் ஃபுல்லாக கிறிஸ்துக்குள்ளே தான் ஆமாம் ரோம ரோமர் கை நின்று கொலை கொரிதீர் கொரிதீரு தஸ்லோடி கேடு போய் பார்த்துண்ணா கிறிஸ்துக்குள்ள வந்தோம்ண்ணா நீங்கள் தான் டாப்பு புரியுதா ஆனால் இனிமே ஸ்கூல்லையும் சரி வேலை சலத்துலேயும் சரி படிக்கிற இடத்துலையும் சரி எங்கே போனாலும் உங்களை ஆகாதுன்னு சொல்லும் போதே நீங்கள் ஒரு முடிவு போகணும்ண்ணா கிறிஸ்துக்குள்ள இருக்கிறேன் ஒரு வேலை உனக்கு தெரியாது இந்த கிறிஸ்துவ உன் பேர் சொல்லி தெய்வத்தன் தர தான் உனக்கே வாழ்வு உனக்கே பாவண்டி வெற்றி நீ ஆதான் மூளை பிறந்துட்டு படிப்பு இருக்குது பணம் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காது பாவம் சாபம் மேலே இருக்குது மரணம் பாத போற இந்த கிறிஸ்துவே சொல்லி தேவன் தனக்கு ஊய் உலகம் கொடுத்து உனக்கே நான் ஒரு மூளைக்கல்லும் சொல்லணும் சொல்றாருங்க அதனால வீடு கட்டுகள் ஆகாது என்று தள்ளிடக்கல்லே மூளைக்கு ஆயிற்று அது கத்தனாலே ஆயிற்று அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று எழுதியிருக்கிறது வாக்கியத்தை நீங்கள் வாசிக்கவில்லையா அதனால தைரியமா இருங்க உற்சாகமா இருங்க கிறிஸ்துக்குள்ள இருக்கணும் ஆமா இல்லைன்னாக்கா போச்சு அவங்க சொல்ற மாதிரி நீங்க ஆகாதுக்கு போக தான் அது அமிஷுக்கு மரணத்துக்கு கிறிஸ்து ஜீவன சமாதானம் மகிமையும் கனவம் புகைச்சி கீர்த்தி உண்டாகும் அந்த கிறிஸ்து ஜீவ ஜீவ ஜீவசரம் ஜீவரத்தம் பரலோக ராஜோ தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 ஆபம் அமிஷாப்பு அவங்களெல்லாம் ஆகாது போகாதுன்னு சொன்னாங்க யோசிப்படலாம் தாவி தரலாம் கட்சியில் பார்த்தா மூளைக்கு தலைக்கல் ஆகிட்டேன் எஸ் ராஜாத்தி எல்லாமே மூளைக்கு தலைக்கல் அது அவங்க இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது

பள்ளி பிள்ளைக்கு தலைகள் ஆயிட்டு சோத்திரம் பிள்ளையர் நாம் ஆசீர்வதிக்கு இருக்கும் அதிரி நாளில் இருக்கும் வியாபார சக்தி நாளும் பிள்ளையருடைய முயற்சியில எல்லாம் ஆசிர்வதிக்கிறி பிள்ளைகள எதிர்காலங்கள் எல்லாம் பிரகாசமா இருப்பாங்க

கேரல்ஸ் அட்ரஸ் போடுங்க